அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. சொல்வதற்கு நல்லாதான் உள்ளது, செயல்படுத்துவது கடினம் அப்பா. சொல்கிறேன் கேளுங்கள். இன்றைய சூழலில் நமக்கு என்ன சூழல் தெரியுமா? நீர்நிலைகளில் மாசு அடைவதாலும் மற்றும் நுண்ணுயிர் மூலம் சுத்தப்படுத்தப்படும் கழிவு நீர் நீர்நிலைகளில் விடப்படுவதாலும் சேறு நீர்நிலைகளில் தேங்கி திரவ நீரோட்டத்திற்கு தடை ஏற்பட்டாலும் சுற்றுச்சூழலில் நீர் மாசடைகிறது. அது மட்டுமா? தொழிற்சாலைகளால் ஏற்படும் மாசு எங்கே வியாபித்திருக்கிறது? மணலி தொழிற்சாலை மற்றும் வளாகம் அதனை சுற்றியுள்ள இடங்களில் மாசு அடைகிறது. இன்னும் இன்னும் உள்ளது. எத்தனை எத்தனை கழிவுகள் அகற்ற வேண்டாமா? சொல்கிறேன் கேளுங்கள். நகரங்களில் வெளியேற்றப்படும் கழிவுப் பொருட்கள், திடக்கழிவுகள், உயிரிய மருத்துவ கழிவுப் பொருட்கள் போன்ற முக்கிய கழிவுப் பொருட்கள் ஆகிய பிரச்சனைகளாக உள்ளது. குப்பைகளை எரிப்பதனால் மாசு எங்கும் வியாபித்திருக்கிறது. சரி, நாம் இன்னும் என்னதான் செய்ய வேண்டும்? சொல்கிறேன் கேளுங்கள். பொது இடங்களில் குப்பை போடுவதற்கு அபராதம் இடுதல், மறுசுழற்சிக்கு பிளாஸ்டிக் பைகள் குறைந்தபட்ச திண்மையை அரிதெடுத்து குறிப்பிடுதல் மற்றும் தடுக்கக்கூடிய, குறைக்கக்கூடிய போன்ற நிறைவேற்றக்கூடிய அம்சங்களை நாம் உரிய கையாள கருத வேண்டும். இறுதியாக கூறுகிறேன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நமக்கே வந்த சிறப்பு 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.